ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம மகர ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 16/8/2024 வெள்ளிக்கிழமை மாலை 7:44க்கு பூராட நட்சத்திரம் தனுசு ராசி துவாதசி திதியில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இந்த ஆவணி மாதத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் எப்போ அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி 9:34க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. செப்டம்பர் மாதம் முதல் தேதியே 9:30 மணிக்கு, நைட்டு 9:30 மணிக்கு மேலேயே வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகிடுது. 1, 2, 3 இந்த நாட்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, அதே நேரத்தில் வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கணும். நீண்ட தூர பிரயாணங்கள், புதுசாக முயற்சிகள் செய்கிறது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு ஒர்க் ரீதியாக கம்பல்சரி இதுதான் பண்ணணும், தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு 2 நெய் தீபம் ப்ளஸ் வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி கேரி ஆன் பண்ணிக்கோங்க. இந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர், அதாவது ஆகஸ்ட்டு ஆவணி மாதத்தில் வந்து உங்களுக்கு நல்ல லக்கி டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 17ஆம் தேதி, ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி, அதே மாதிரி 26ஆம் தேதி, ஆகஸ்ட்டில் 17, 26, செப்டம்பரில் 8ஆம் தேதி, இந்த 3 நாட்களுமே வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸு. இந்த டேட்ஸில் வந்து நீங்கள் புதுசாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய காரியங்கள்லாம் செஞ்சுக்கோங்க, அதில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். லக்கி கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீனு, அதே மாதிரி நேவி ப்ளூன்னு சொல்கிறோம் இல்லையா, லைட் ப்ளூன்னு சொல்லக்கூடிய அந்த கலர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஐவரி கலர் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ராசியாக இருக்கக்கூடிய கலரு. இந்த முக்கியமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிற அன்னைக்கு இந்த கலர் ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த கலரில் கர்ச்சீஃபாவது வச்சுட்டு போங்க. இது இன்னும் கூடுதல் பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தில் வந்து பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, அதில் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் அதில் எடுக்கக்கூடிய முடிவுகளை மட்டும் ரொம்ப நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் அஷ்டமத்தில் போய் இருக்கிறாரு. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், பேச்சு, உங்களுடைய பேச்சில் தான் ரொம்ப நிதானம். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் பார்த்து நிறுத்தி நிதானமாக பேசணும். வாக்கு ஸ்தானத்தில் வக்ரமாக இருக்கார் சனி, அதனால் நிறுத்தி நிதானமாக போகணும். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்தில் வந்து உங்களுக்கு 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் வந்து அஷ்டமத்தில் இருக்கார்.
அஷ்டமாதிபதி ஆட்சி, அஷ்டமாதிபதி தான் இப்போ வலுத்திருக்காரு. சனி, குரு, சுக்கிரன் எல்லாத்த காட்டிலும் இந்த மாதம் வலுத்திருக்கிறது அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதினா தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். அதுக்காக இந்த மாதம் உங்களுக்கு நல்லாலாம் இல்லை. குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகம் எங்கே உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல, அதை பார்த்துக்குங்க. உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகம். அது ரெண்டு பேருமே சேர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ தொழில் மூலிமா நல்ல லாபம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி நல்ல இன்கம் அப்படிங்கிறதும் உண்டு. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்த்துறாரு, வருமானம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்னென்னா உங்களுடைய பேச்சுக்கள்னால அதை இழந்துடக்கூடாது. அதனால் பொறுமை இந்த இதில் வந்து ரொம்ப நிதானம், இது எல்லாமே தேவை உங்களுக்கு. இந்த மாதம் உங்களுக்கு தேவையானது பொறுமை, நிதானம், இது தேவை. அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள் அமைதியாக இருக்கணும். இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு டென்ஷன் அப்படின்னாலோ அல்லது சந்திராஷ்டமம் அன்னைக்கெல்லாம் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. மௌன விரதம்னா தேவையில்லாமல் பேசுகிறதே அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், நீங்கள் இவ்வளோ நாளாக எப்படி இருந்திருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த மாதம் வந்து வாலண்ட்ரியாக, அதாவது உங்களுக்கு குருபலம் இருக்குது, ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லபடியாக குருபலம் இருக்குது. ஏழரை சனியும் முடிய போகிற காலகட்டம் தான், அதில் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உங்களை வந்து இப்போ பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க கிரகமெல்லாம் இந்த மாதம் அஷ்டமாதிபதி வலுத்திருக்கனால வரேன் வரேன்னு சொல்லி வாலண்ட்ரியாக வருவாங்க. எங்கேருந்தோ ஒரு பிரச்சனை அது மாதிரி உங்களை கூப்பிடும், வா வான்னு கூப்பிடும். நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. இந்த மகர ராசிக்காரங்க இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டமத்தில் வந்து சுக்கிரன், புதன், சூரியன் 3 கிரகம் சேர்ந்துருக்கு. அதை வக்ரச்சனி பார்க்குறாரு. அப்போது பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். முன்பின் தெரியாத நபர்கள்ட்ட பேசவே கூடாது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சீக்ரெட்டில் யாருக்கும் சொல்லாதீங்க. மகர ராசி அதில் கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்க. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கோட்டை விட்டுருவாங்க. அதாவது பெரிய விஷயங்களை கெட்டிக்காரத்தனமாக இருக்கிறத காட்டிலும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு பெரிய மைனஸை கொடுத்துரும். அதாவது பிரித்து பார்க்க தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். எதை நமக்கு சொல்லணும் எதை பண்ணணும் அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியாது. நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் சில விஷயங்களை கோட்டை விட்டுறதுனால அது பெரிய மைனஸாக மாறிடும். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க லஞ்ச லாவண்யங்களை தவிர்த்துருங்க. அது தேவையில்லாத பனிஷ்மெண்ட்டாக மாறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையிலிருந்து வெளியில் அனுப்புறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக செயல்படுங்க. உங்களை பழி வாங்குறதுக்குன்னு காத்துட்ருப்பாங்க. எதிரிகளுடைய கைகள் இந்த மாதம் ஓங்கி தான் இருக்கும். அடக்கி வாசிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் கடந்துட்டா அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். படிப்பில் முன்பை விட ஆர்வம் நல்லா வரும் உங்களுக்கு. படிப்பு ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் பேசக்கூடியது டீச்சர்கிட்ட பெரியவங்ககிட்ட பேசும்போது ஒபே பண்ணி பேசுங்க.
இல்லை அப்படின்னா அதுவும் ஒரு பனிஷ்மெண்ட்டில் முடியும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா வெளியில் போகும்போது, பெண்களுக்கு இது ஒரு நல்ல அனுகூல மாதம்தான். வெளியில் போகும்போதும் வரும்போதெல்லாம் என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணி நடந்துக்கங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். யாரையும் நம்பக்கூடாது. ப்ராக்டிக்கல் மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் தேவையில்லாமல் அவங்க நல்லவங்க மாதிரி தான் தெரியுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. தெரிகிறதுல பிரச்சனை இல்லை, நல்லவங்களாக இருக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு ரியலைஸ் பண்ணி அறிமுகம் இல்லாதவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை கூடாது, அறிமுகம் இல்லாதவங்ககிட்ட எந்த டீலிங்கும் கூடாது. உங்களுக்கு சும்மா ஜஸ்ட்டு நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு யாரோ ஒருத்தவங்க மெசேஜ் போடுவாங்க, உங்களுடைய க்யூரியாசிட்டியை இது பண்ணுறது அது வேறு எங்கெங்கேயோ போய் முடிஞ்சிடும். அஷ்டமத்தில் வந்து சனியும் புதனும், அதாவது சனி வந்து அஷ்டமத்தை பார்க்குறாரு, புதன் அஷ்டமத்தில் இருக்கிறாரு. தேவையில்லாத கெட்ட பேர்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் வந்துடும். அது தேவையில்லாத, முக்கியமாக சோசியல் மீடியாவில், மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிற பெண்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேலே ஒரு பழிச்சொல்லு, அது தேவையில்லாதது. அதுக்காக நீங்கள் வெளியில் நிறைய பேருக்கு பஞ்சாயத்து வரைக்கும் போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாயார் வழி சொத்துக்கள்லாம் வரதுக்கு அமைப்புகள் இருக்குது. இந்த மாதம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், லாட்ரி புதையெல்லாம் கிடைக்கும். எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. நீங்கள் கமிட்மெண்ட்டு கொடுக்காதீங்க, யாரையும் வந்து அவதூறாக பேசாதீங்க. நீங்கள் சாதாரணமாக சிம்பிளாக ஒரு ஜோக்குக்காக சொல்லியிருப்பீங்க, ஆனால் அது ஒரு பெரிய பூதாகாரமான பிரச்சனைகள்லாம் வரும். குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகளுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. வக்ரச்சனி இருக்கனால நீங்கள் சாதாரணமாக ஒன்று சொன்னால் கூட அதில் ஏதாவது குதர்க்கம் கண்டுபிடிச்சி குடும்ப நபர்கள்லாம் வருவாங்க. குடும்பத்தில் அனுசரணை ரொம்ப முக்கியம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து போகிறது இந்த மாதம் அவசியமான ஒன்று. சந்திராஷ்டம நாட்கள்லாம் வந்து மௌனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சண்டை சச்சரவுகள் இருந்தால் நமக்கு வந்து காது சேவிடுன்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு காதிலே வாங்காதீங்க. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் வெளியில் வாக் பண்ணிட்டு வந்துடுங்க, அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. ஆணாக இருந்தால் வாக் பண்ணிட்டு போகணும், பெண்ணாக இருந்தால் ஏதாவது ஒரு இழுத்து போட்டு ஒரு வேலையை செய்யுங்க. அதாவது குடும்பத்தில் ரொம்ப அனுசரணைங்கிறது இந்த மாதம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வில்லங்கங்கள் ஏதாவது சொத்துக்கள் வரும்போது அதில் வில்லங்கங்கள்லாம் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதாவது உயில் சொத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். இந்த புதன் சனி அப்படிங்கிறது வந்து ஏமாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் போய் யாருக்கும் ஜாமீன் போட்டுறாதீங்க. இவங்களுக்கு நான் கேரண்டி, அவங்க நல்லவங்க இவங்க அப்படின்னு யாருக்கும் நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்காதீங்க. அப்புறம் உங்களே பிடிச்சிக்குவாங்க. அதே மாதிரி கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், நீங்கள் திடீர்னு வைரலாகக்கூடியது, உங்களுக்கு அவார்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். திடீர்னு உங்களுக்காக ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறது, இதெல்லாமே சூப்பராக இருக்கும். அரசியலுக்கு வந்து சொல்லவே வேண்டாம், ரொம்ப சூப்பரான மாதம் இது. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்குலாம் சாதிக்கக்கூடிய மாதம். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானாக தேடி வரும். உங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருப்பீங்க. அவருக்கு ஏதாவது ஒரு இது விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் நடந்து அது தானாக உங்களை வந்து தேடி வரும். அப்புறம் தலைமையிடத்துலேருந்துலாம் உங்களுக்கு நல்ல பேர் இதெல்லாம் கிடைக்கும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு படிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து இது ஒரு சூப்பரான மாதம். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஆவணி மாதம் நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா நிறுத்தி நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப தூரம் நைட்டு ட்ராவல் பண்ணும்போது, அதுவும் சந்திராஷ்டமங்களில் ட்ராவல் பண்ணும்போது ஆக்டிங் டிரைவரை போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ட்ராவல்னால நமக்கு எவ்வளோ அளவுக்கு நன்மை கிடைக்குதுன்னு யோசித்து பார்த்து ட்ராவல் பண்ணுங்கள். மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டி வாகனங்களை இயக்காதீங்க. அதுக்கு அன்னைக்கு வந்து நீங்கள் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகிறத மேற்கொள்ளுங்க. உங்களுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. அதாவது இந்த மாதம் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அதுக்கு மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.